மக்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா train number 16848 Sengottai to Mayiladuthurai express மக்களே. அஃபீஷியலாக இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா கீரனூர் அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டாப்பிங் கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த வண்டி வந்து விருதுநகர்லேருந்து இந்த மாதம் முழுக்க பார்த்திங்கன்னா விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, தேவக்கோட்டை ரோடு இந்த வழியில் போய் தான் திருச்சி போக போகுது, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த வழியில் போகிறனால அஃபீஷியலாக பார்த்திங்கன்னா கீரனூர் அப்படின்ற ரயில்வே ஸ்டேஷனில் ஸ்டாப்பிங் கொடுத்துட்டாங்க மக்களே. பட் இந்த நிலைய மேலாளர்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஸ்டேஷன் மாஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வர்ற பேசஞ்சர்ஸ் கிட்ட இங்கே வந்து வண்டி நிற்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க மக்களே. ஸோ கடந்த ஒரு 3 நாள் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால் யாருமே வராமல் இருந்திருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒருத்தர் வந்து ரயில்வே, அதாவது மதுரை டிவிஷனில் வந்து அந்த அப்ரூவல் வாங்கின லெட்டர் இருக்குல்ல, அதாவது அப்ரூவல் வரல, அதாவது சேங்ஷன் பண்ணாங்களே கீரனூரில் அஃபிஷியல் ஸ்டாப்பிங் இருக்குன்ட்டு, அந்த இதை வந்து மேற்கோள் காட்டி, ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவர்கிட்ட ரொம்ப இதை எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் தான் வண்டி வந்து கீரனூரில் நின்றுருக்கு மக்களே. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸும் தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நடக்குது மக்களே. இதை எப்படி ஸ்டாப் பண்ண போகிறாங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு இருக்காங்கன்னே தெரியல. ஸோ கண்டிப்பாக இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க மக்களே. இதெல்லாம் கண்டிப்பாக தடுக்கப்படணும் மக்களே.